விவசாய தொழிலையே பிரதானமாக கொண்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1,40,200 விவசாயிகளுக்கு பிரதமரின் கிசான் சம்மான் திட்டத்தின் 20வது தவணை விவசாயிகளின் வங்கிக் கணக்கிற்கு செலுத்தப்பட்டுள்ளது. இதனால் திருவண்ணாமலை மாவட்ட விவசாயிகள் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
விவசாய தொழிலை பிரதானமாக கொண்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1,40,200 விவசாயிகளுக்கு பிரதம மந்திரி கிசான் சம்மன் திட்டத்தின் 20வது தவணை விவசாயிகள் வங்கிக் கணக்கு வந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்து பிரதமருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். சிறு குறு மற்றும் விவசாய குடும்பங்களுக்கு வருமான ஆதரவை வழங்குவதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசின் முதன்மை நேரடி பலன் பரிமாற்ற திட்டமாக பாரத பிரதமரின் கிசான் சம்மன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6,000 ரூபாய் 3 தவணையில் வழங்கப்பட்டு வருகிறது. 9.7 கோடி விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இத்திட்டத்தின் 20வது தவணையை பாரத பிரதமர் இன்று விடுவித்தார். விவசாய தொழிலை பிரதான தொழிலாக கொண்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1,40,200 விவசாயிகளுக்கு வங்கி கணக்கிற்கு விவசாயிகளுக்கு கௌரவ நிதியாக ஆண்டிற்கு ரூபாய் 84 கோடியே 12 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. மாவட்டத்தில் சம்பா பருவ நெல் நடவு செய்யும் இந்த வேளையில் இன்று 20வது தவணையாக மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு ரூபாய் 28 கோடி வங்கி கணக்கில் வந்துள்ளதால் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்து மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
20வது தவணையாக ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் 2000 ரூபாய் அளித்துள்ளார். அது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வரப்பிரசாதம். ஆடி பட்டம் தேடி சென்று விதை என்பார்கள். அவ்வண்ணமே ஆடி 18க்கு நாத்து விடுறதுக்கு காசு இல்லாம முழிச்சிட்டு இருந்த விவசாயிகளுக்கு விதை நெல் வாங்க காசு அளித்த எங்கள் பாரத பிரதமருக்கு தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக நன்றியை உரிதாக்கிக் கொள்கிறோம்.
அதனால் மத்திய அரசாங்கம் எனக்கு வந்து 6000 ரூபாய் ஆண்டுக்கு பாரத பிரதமர் வழங்குகிறார். பயிர் செலவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. இப்போது சம்பா பட்டத்துக்கு அந்த பணம் 2000 ரூபாய் வந்திருக்கிறது. 20வது தவணை. அது ரொம்ப உதவியாக இருக்கிறது விவசாயம் செய்வதற்கு.
ஏறக்குறைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் 1.5 லட்சம் விவசாயிகள் 84 கோடி ரூபாய் இந்த மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து பயன்படுறாங்க. அதன் அடிப்படையில் 20வது தவணையா இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க 2000 ரூபாய் காசை. இது வந்து நாற்று விடுறது, பயிர் வைக்கிறது, அது அப்படின்ற மாதிரி விவசாயிங்க தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளுக்கு அளித்த பாரத பிரதமர் அவர்களுக்கு பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
DD Doordarshan Tamil செய்திகளுக்காக திருவண்ணாமலை என் ரவிச்சந்திரன்.